சர்வபாபக்னி சர்வயாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய hi hi hi. ஓம் குருமஸ்தாங்காய மகாவீரதம் ஸ்னேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வாக்னி சர்வாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய சோ. கருப்பசுவாமி துணை. பிரீத்தி அம்மா முத்துலட்சுமி, கடன் பிரச்சனை எப்போ தீரும்? ஐயா, கோர்ட் பிரச்சனை எப்போ தீரும்? ஒரு ஏவல் கணக்கு இருக்குது, சீக்கிரமாக முடிச்சுக்குங்க.
லைக் பண்ணிக்கோங்க. மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க எல்லாருமே. மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க எல்லாருமே. லைக் பண்ணிட்டு கேளுங்க. சரவணன் சர்வை வணக்கம். வணக்கம் சரவணன் சர்வை. நாம் அபிநயா. ஓகே. அம்மா நேம் தாரா. என் தம்பி ரொம்ப கேவலமாக பேசுகிறான், செத்து போயிடான் போல இருக்கு. அவன் மாற வாய்ப்பு இருக்கா சுவாமி? மாற்றிக்கலாமா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கம்மா. அபிநயா கவலைப்படாதீங்க, சரி பண்ணிக்கலாம். சரி ஆகிடும், சரி பண்ணிக்கலாம். சரி, எல்லாரும் அப்படியே லைக் பண்ணிங்க பார்ப்போம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. லைக் பண்ணதுக்கப்புறம் வாக்கு சொல்ல ஆரம்பிச்சுக்கலாம். எல்லாம் லைக் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. கேட்குதா பேசுறது? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க எல்லாருமே. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. எல்லாம் லைக் பண்ணிட்டு கேளுங்க. ஹாய் விசாலாச்சி, பெரியசாமி, அம்மா பூபதி. பணம் முடக்கத்தில் இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் கடன் பிரச்சனை பெரிய வலியாக இருக்குது. ம். பணம் முடக்கத்தில் இருந்தால் அப்புறம் கடன் இருக்கத்தானே செய்யும். நன்றி நன்றி வீரதுரை, நன்றி. அம்மா நேம் வள்ளி. அண்ணா எனக்கு இப்போ எப்படி இருக்கு அண்ணா? கடன் தீர வேண்டும் அண்ணா. வள்ளி மகள் விஷாலாட்சி. விஷாலாட்சி இருக்கீங்களா? விஷாலாட்சி ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. பிரச்சனைகள் முடக்கங்கள் எது இருந்தாலுமே சீக்கிரமாக சரியாயிருங்கிற வாக்கு தான் வருது விஷாலாட்சி. கவலைப்பட வேண்டாம், எல்லா பிரச்சனையும் படிப்படியாக படிப்படியாக சரியாயிடும். எல்லாம் லைக் பண்ணிக்க பார்ப்போம். நீங்கள் கொடுக்குற காணிக்கு அந்த லைக் மட்டும்தான். அந்த லைக்கை பண்ணிட்டு கேளுங்க எல்லாருமே. எல்லாம் ஸ்க்ரீன் 2 தடவை டச் பண்ணிங்கன்னா அந்நேரம் 50 லைக் வந்திருக்கும். 50 பேர் ஆன்லைனில் இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிங்கன்னா 50 லைக் அசால்ட்டாக தாண்டி இருப்போம். கேள்வி கேளுங்க, கேட்காம போங்க, பொறுமையாக கேளுங்க, பிரச்சனை இல்லை. ஸ்க்ரீன் 2 தடவை டச் பண்ணுங்கள், லைக் விழுந்துடும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. My name is Yamuna. My mother name is Vanaja. Father name is Ramalingam. My parents hating my family why? Hating my family why அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஏவல் கணக்குமா? ஆகாதவங்க செஞ்சு வச்ச ஒரு ஏவல் கணக்கு இருக்கு உங்களுக்கு. அதனால தான் குடும்பத்தில் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு யமுனாமா. சரி பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. சவுண்ட் கேட்கலையா? சரி வெயிட் பண்ணுங்க, கேட்கும் சரவணன். என் பெயர் மைக்கேல் ராஜ், அம்மா பேர் ஜெசிந்தா மேரி. நான் விரும்பும் பெண் நிஷா. என்னோட வாழ வருகிறேன் என்று சொல்றார். நான் சேர்ந்து வாழலாமா, இல்லை எதுவும் பிரச்சனை இப்போதைக்கு வருமா? கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்பட வேணாம். இப்போதைக்கு சேர்த்து வாழ்ந்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும். வணக்கம் முருகவேல், வணக்கம் முருகவேல். எல்லாம் லைக் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க எல்லாருமே. லைக் பண்ணிட்டு கேளுங்க. லைக் பண்றதுல ஒரு கஷ்டமும் கிடையாது. ஸ்க்ரீன் 2 தடவை டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துரும். இதுல எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. உங்க ஸ்க்ரீன் இருக்கு தெரியுங்களா? 2 தடவை டச் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். கஷ்டமான வேலை எதுவுமே இதுல இல்லை.
Like number 4 Santhanaraj. Mother name Mukkammal. Marriage எப்போ நடக்கும்? சீக்கிரம் கூடி வரும். மேரேஜ் கூடி வரதுக்கு நான் நேரம் வந்துருச்சு Santhanaraj. Mobile screen double touch பண்ணி லைக் பண்ணிங்க. எல்லாருமே லைக் பண்ணிங்க. லைக் பண்ணிட்டு கேளுங்க. லைக் பண்ணிட்டு கேளுங்க. அம்மா பேர் சுப்புத்தாய், கருப்பசாமி தான் குலதெய்வம் ஐயா. அடியானை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஐயாவோட ஆசீர்வாதம் என்றைக்கு உங்க கூட இருக்குது. வெற்றிகளும் முயற்சிகளும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கட்டும் உங்களுக்கு. உமா மகேஸ்வரி, மதர் நேம் தனலட்சுமி. 2020 அன்னைக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். பெயர் காஞ்சனா, அம்மா பேர் ருக்மணி. நாங்கள் ஒரு தொழில் தொடங்கி இருக்கோம். அது எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. மகேந்திரன், அம்மா பேர் அம்சவல்லி. எனக்கு லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? லவ் மேரேஜ்க்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. Thanks thanks ஐயா. என் பேர் ஹரிகரன், என் அம்மா பேர் இந்திரா. எனக்கு இந்த வருடம் பேங்கில் வேலை கிடைக்குமா? கிடைக்க வாய்ப்புகள் இருக்க, முயற்சி பண்ணுங்கய்யா. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. எல்லாருமே லைக் பண்ணிட்டு கேளுங்க. சுசீலா, என் காதல் உறவு என்று பிரிந்து விட்டது, மீண்டும் சேருமா? எப்பொழுது சேரும்? முயற்சி பண்ணணும், அதுக்குண்டான பூஜைகள் பண்ணணும், சேர்த்து வச்சிடலாம். அம்மா பேர் புஷ்பவல்லி, என் பேர் ஜெயந்தி. என் வாழ்க்கை எப்படி போகும்? புஷ்பவல்லி மகள் ஜெயந்தி வாழ்க்கை எப்படி போகும்? வெற்றிகரமாக போகும். யமுனா, ஏவல் இருக்கு என்று சொன்னீர்கள். பிளட் ரிலேஷனா out of please tell me. ரத்த சொந்தமா? ஆமாம்மா, சொந்தத்துக்குள்ளே தான்மா காமிக்குது உங்களுக்கு. வணக்கம் அண்ணா, என் ஹஸ்பண்ட் கோபிநாத்க்கு வேலை கிடைச்சிருச்சு, நன்றி. எனக்கு எப்போது வேலை கிடைக்கும் சரியாக சொல்லவும். கொஞ்சம் முடக்கங்கள் இருக்குமா, அந்த முடக்கத்தை தடை சரி பண்ணிக்க, அந்த தடையை உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சிருச்சு இல்லையா அப்படின்னு சொல்கிறதா நமக்கு சந்தோஷம். புகழேந்தி, அம்மா name Kasthuri. How is my marriage life? Kasthuri மகன் புகழேந்தி, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். சரி, லைவ் முடிக்கலாமா? யார் லைக்கும் போட மாட்டேங்கிறாங்க?
அம்மா பேர் வள்ளி. கல்வி மற்றும் கல்யாண வாழ்க்கை அமைய வேண்டும் சொல்லுங்கண்ணா. அமையும், நல்லபடியாக அமையும், கவலைப்படாதீங்க. நல்லபடியாக அமையும், கவலைப்படாதீங்க. சரியா? டி குமார் அண்ட் ஜோஷிதா. திருமலை வைகாசியில் முடியும், முடியட்டும். நன்றி. என் பேர் பத்மபிரியா, அம்மா பேர் பிரபாவதி. என்னை இருவர் ஏமாற்றி போனார். அவர் எப்படியாவது வந்து வருத்தப்படுவாரா? வருத்தப்பட வைக்கலாம், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. வருத்தப்பட வைக்கலாம், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. Hi hi hi. என் பேர் விஜயகுமார். என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அம்மா பேர் போட்டு கேளுங்கய்யா. உங்கள் பெயர் உங்கள் தாயார் பேர் போட்டு கேளுங்க. டிஸ்பிளே படிச்சுட்டு வாங்க எல்லாருமே. மணிபாரதி அம்மா பேர் வித்யாவதி. பிஸ்னஸ் பண்ணலாமா? மணிபாரதி அம்மா பேர் வித்யாவதி. பிஸ்னஸ் பண்ணலாமா? இப்போதைக்கு கொஞ்சம் வேணாம் சார், கொஞ்சம் தள்ளி போடுங்க. இப்போதைக்கு வேணாம், கொஞ்சம் தள்ளி போட்டு பார்ப்போம். மணிபாரதி அம்மா பேர் வித்யாவதி. பிஸ்னஸ் பண்ணலாமா? இப்போதைக்கு வேணாம் மணிபாரதி, பொறுத்ததும் செய்யலாம். கேளுங்க முருகவேல், கேள்வி கேளுங்க. எல்லாம் லைக் பண்ணிக்கிறீங்களா? எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. சரி, லைவ் முடிக்கலாம் இல்லையா? சரியா? மார்னிங் எல்லாம் காலையில் வந்துடுங்க லைவுக்கு எல்லாம்.